என்ன மியூசிக்லாம் இல்ல பிஜிஎம் இதெல்லாம் மியூசிக் டைரக்டர் பார்த்துபாங்க ஒழுங்கா வந்துருங்க ம் ம் ரெடியா ம் ரெடி அட்டாக் ஆ என்னது ஏ அப்பாடி இல்ல இது திருட ஐயோ அவங்க போலீஸ்

பரவா நீங்க ரெண்டு பேராவது ஜாலியா விளையாடுறீங்களே எனக்கு தான் காலையில இருந்து மனசே சரியில்லை அது வந்து குட் மார்னிங் உமா டைம் இந்த பொண்ணு பாரு அழியா அழியா இந்தியா கிளாஸ் இருக்கு இந்தியா அழியா அய்யோயோ உடைஞ்சிருச்சே இது அவர் ஆசையா வாங்கி கொடுத்தது ஓடிட்டேனே பயோ இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சது ஜெயஸ்ரீ ஆசையா வாங்கி கொடுத்த gift டப்பியை உடைச்சு கூட்டத்துக்காக வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு gift கிடையாது நகைகளும் கிடையாது நோ வெள்ளை கூட போகவே முடியாது நான் உடைக்கலையா என்னது அது வந்து மம்மி நான் அந்த பூச்செட்டிய உடைக்கலையா என்ன சொல்றீங்க அது வந்து ஏய் என்ன நடக்குதுங்க நான் உடைக்காத பூச்சி அட்டிக்கு நீங்க நாலு ஃபுல்லா என்ன பிளாக்மெயில் பண்ணி பெண்ட நிமித்திட்டாவ இதெல்லாம் சரி பண்றதுக்கு அம்மா கில்ல எனக்கு ஒரு பூச்சி அட்டி வாங்கி கொடுங்க அதெல்லாம் உடைச்சா ஜாலியா இருக்கும் மறுபடியும் முதல்ல ஐயோ